அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஊர்ல ஒரு கூலிக்காரர் இருந்தார். அவர் மீது மக்களுக்கு நல்ல நம்பிக்கை இருந்தது. வியாபாரிகளின் பணத்தையும் பொருளையும் கொண்டு போய் சேர்ப்பதுதான் அவருடைய வேலை. ஒரு நாள் அவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் ஒருவன் அவரை பார்த்து, எங்கே போகிறீர்கள் என்று கேட்டான். கூலிக்காரர் அவர் போற இடத்தை சொன்னார். நானும் அங்கதான் போகணும், நடக்க முடிஞ்சா நானும் உங்க கூடவே நடந்து வந்துருவேன், ஆனா என்னால நடக்க முடியல, ஒரு தீனார் காசு தர்றேன், உங்க கோவேறு கழுதையின் மீது ஏத்திட்டு போறியான்னு கேட்டான். சரின்னு சொல்லி கூலிக்காரன் ஏத்திக்கிட்டாரு. போற பாதை ரெண்டா பிரிஞ்சிச்சு. எந்த பாதையில போகணும்னு அவன் கேட்டான். எல்லாரும் போற பாதைய கூலிக்காரன் சொன்னாரு. அதற்கு அவன், ரெண்டாவது பாதை தான் ஈஸியான பாதை, பசுமையான ப இலைத்தலைகள்லாம் நிறைந்து இருக்குன்னு சொன்னான். அதற்கு கூலிக்காரன், இதுல நான் போனதே இல்லைன்னு சொன்னாரு. ஆனா நான் பல தடவை போயிருக்கேனேன்னு சொன்னா. போனதே ஒரு பயங்கரமான காடு வந்துச்சு. அதோட பாதையும் முடிஞ்சிருச்சு. வந்த பாதையை தவிர வேற எந்த பாதையும் இல்ல. அங்கு பார்த்தா நிறைய பிணங்கள் தான் கிடந்துச்சு. அப்போதுதான் அவனோட உண்மையான முகத்தை காமிச்சான். உடனே கழுதையில இருந்து குதிச்சு அவனோட இடுப்புல இருந்த கத்தியை எடுத்தான். கூலிக்காரரை குத்த போனா. கூலிக்காரர், உனக்கு பொருள் தானே, பொருளும் பணமும் தானே தேவை, என்னை விட்டுடுன்னு சொன்னாரு. இது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோன்னு சொன்னாரு. முதல்ல உன்னை கொன்னுட்டு தான் இந்த பொருளை எல்லாம் எடுப்பேன். எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அநியாயக்காரன் கேட்கல. கடைசியா ரெண்டு ரக்காய் தொழுதுக்கிறேனே, எனக்கு டயம் கொடுன்னு கேட்டாரு. அதற்கு அவன் அவரை பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு, இங்க கிடக்கிற பிணங்கள் எல்லாமே கடைசியா இப்படிதான் கேட்டாங்க, அவங்களும் தொழுதாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த தொழுகை எந்த பயனும் தரல, நீயும் போய் தொழுதுட்டு வா, நான் உன்னை கொல்ல வெயிட் பண்றேன்னு சொன்னா. கூலிக்கார தொழுக ஆரம்பிச்சாரு. அழுகந்து சுறாவும் ஓதினாரு. அடுத்த சுறா ஞாபகமே வரல. அந்த கொலைக்காரன் பக்கத்துல நின்னுகிட்டு, உன்னை கொல்லணும் சீக்கிரம் தொழுகு, உன்னை கொல்லணும் சீக்கிரம் தொழுதுட்டு வான்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். அவருக்கு பயத்துல சூறா ஞாபகமே வரல. அப்போ அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதாதான் வயக்ஷிஃபு சூ, திக்கற்றவன் அவனை அழைக்கும் பொழுது பதில் தருபவனும் அவரது துன்பத்தை நீக்குபவனும் யாருங்கிற ஆயத்தை திரும்ப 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 அந்த கூலிக்காரர் ஓதிக்கிட்டே இருந்தாரு. அப்போ திடீர்னு ஒரு குதிரை வீரர் தோன்றினார். அவர் தலையில பளிச்சிடும் இரும்பு தொப்பி இருந்துச்சு. அவருடைய ஈட்டியால அந்த கொலைகாரனை குத்தி கொன்னுட்டாங்க. அவன் இறந்து விழுந்த இடத்துல நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. அப்பவே கூலிக்காரர் சஜிதாவுல விழுந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு தொழுகையும் முடிச்சிட்டு அந்த குதிரை வீரரிடம் ஓடி போய், நீங்கள் யார், அல்லாஹ்வுக்காக சொல்லுங்க, அல்லாஹ்விற்காக சொல்லுங்கன்னு கேட்டார். திக்கற்றவர் அழைக்கும் போது உதவி செய்பவனின் அல்லாஹ்வின் அடிமையாவேன், இப்போ நீ பயம் இல்லாம எங்க வேணாலும் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த கூலிக்காரரும் தன்னுடைய கழுதையை கூட்டிக்கிட்டு ஊருக்கே திரும்பி போயிட்டாரு.
இந்த கதை பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல உண்மை கதையை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அப்ப எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.